என்னத்தா வந்துட்டீங்களா? வீட்டில் தான் இருக்கீங்களா? ஆமாம், அப்போவே நான் கடைக்கு போகலான்னு நினச்சி கிளம்புறப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு நினச்சேன்னா அப்புறம் பார்த்து உங்களை வீட்டில் ஆளவே காணுமே, எங்கத்தா போயிருந்தீங்க?
ஏண்டி, இதை நான் தாண்டி கேட்கணும் உன்கிட்ட. ஆமா, நீ எங்கடி போயிட்டு வர?
நானா? நான் நிலா கூட துணி கடைக்கு போயிட்டு வந்த அத்தை. சரி, அப்படி உங்கள் பேரனுக்கும் ஒரு துணி வாங்கிட்டு வந்தேன், பார்க்குறீங்களா?
நான் அப்புறம் பாத்துக்கிறேன். ஆமா, ஏண்டி எங்கேயாச்சும் போறதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா? உன் பாட்டுக்கு உன் நோக்கத்துக்கு போயிட்டு இருக்கிற.
அத்தை, நான் தான் உங்களை தேடி பார்த்தேனே, நீங்கள் தான் வீட்டில் இல்லையே, அதனால தான் சொல்லலை.
ஏண்டி, சரி சொல்லிட்டு தான் போகல. வீட்டை அப்படியே போட்டுட்டு போயிருக்கிறியே, ஒரு திறப்பு கிரப்பு போட்டுட்டு திறப்பு குச்சி அங்க வச்சுட்டு போயிருக்க கூடாது?
ஐயோ, இது தெரியாம போயிருச்சு அத்தை எனக்கு. சரிங்க அத்தை, இனிமேல் நான் எங்கே போனாலும் ஒரு குச்சி எடுத்து அதான் அங்கே ஜன்னலை வச்சுட்டு போயிடுறத்த.
என்னடி அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? குச்சி வச்சுட்டு போறியா? எதுக்கு? வந்ததும் உன்னை அதுல வெளுக்கிறதா?
நீங்கள் தான் அத்தை இப்போ தானே சொன்னீங்க, நீ எங்கே போகிறதா இருந்தாலும் ஆள் இல்லாட்டி அங்கே குச்சியை வச்சுட்டு போனேன், அதுதான் சொன்னேன்.
அடியே, நான் என்னடி சொன்னேன்? வீட்டை இப்படியே திறந்து போட்டுட்டு போயிருக்கிறியே, திறப்பு இறப்பு போட்டுட்டு திறப்பு குச்சியை வச்சுட்டு போடின்னு சொன்னா நீ என்ன வினாடம் பேசிட்டு இருக்கிற?
என்னத்தான் வளர்றீங்க? தொரப்பு குச்சியா?
சின்ன புள்ள, சின்ன புள்ள, என்னடி இன்னும் காணோம், வர்றியா இல்லையா? இல்லாட்டி நான் போகட்டுமா?
ஏ நிலா, நீ போடி, நான் அப்புறமேல் வர்றேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி நான் போயிட்டு வரேன், அப்புறமேல் வா நீ. என்னடி அவ்வளவு நேரம் வெளிய நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கிற, இன்னும் மறுபடியும் ஊர் பயணம் போகணுமா?
அதை விடுங்கத்த, அது நான் அப்புறம் போய்க்கிறேன். ஆமாம், இப்போ நீங்கள் என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னது? ஆ சரிங்கத்த, நான் இனிமேல் எங்கே போனாலும் அங்கே குச்சியை வச்சுட்டு போயிடுறேன், சரியா?
அது கூறுவார் இல்லாதவளே, நான் என்ன சொன்னேன்? வீடு இப்படி திறந்து வச்சுட்டு போயிருக்கிறியே, வீட்டை ஒரு பூட்டு எடுத்து பூட்டிட்டு சாவி அங்க வச்சுட்டு போடின்னு சொன்னேன்டி. நீ அதுக்கு என்னென்ன நியாயம் பேசிட்டு இருக்கிற?
ஆ என்னது, வீடு பூட்டிட்டு சாவி வச்சுட்டு போக சொன்னீங்களா? அப்புறம் அப்படி சொல்ல வேண்டியதுதானே. நீங்கள் என்னமோ குச்சி வச்சுட்டு போ குச்சி வச்சுட்டு போனா நான் அதான் கொஞ்சம் குழம்பி போயிட்டத்த. சரிங்க அத்தை, இனிமேல் நான் எங்கே போனாலும் வீடு பூட்டிட்டு சாவி வச்சுட்டு போகிறேன், சரியா? சரி வாங்க, இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க?
ஆமாடி, உனக்கு நேர நேரத்துக்கு காஃபி கொட்டுறதுக்கு தான் எங்க அம்மா என்னை பெத்து வச்சுட்டு போயிருக்காங்க. போடி போ, காலையில செஞ்சதா இருக்குது, வேணும்னா போட்டு சாப்பிடு.
என்னது காலையில் ஆக்கணும் சோறா? சரிங்க அத்தை, சரி நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சரி வாங்க, நீங்கள் இப்போ அவங்க பேரனுக்கு எடுத்து துணி பாருங்க, நல்லா இருக்குதானே? அப்படியே உங்களுக்கு ஒரு சாலை வாங்கிட்டு வந்த அத்தை, பாருங்க வாங்க. நாளைக்கு நிலாவோட பிள்ளைக்கு பிறந்த நாளாமா? சரி நீங்களும் புது சாலை கட்டிக்கங்க வாங்க.
என்ன சின்ன புள்ள சொல்ற? எனக்கு புது சேலை வாங்குனியா? எனக்கு எதுக்குடி புது சேலையெல்லாம்?
ஆ, இப்போ மட்டும் சிரிங்க, புது சேலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னது. இந்நேரம் என்னை என்னென்ன பேச்சு பேசுனீங்க.
ஏ, அதுக்கு இல்லடி சின்ன புள்ள, நீ வீட்டு திறந்து போட்டுட்டு போயிருந்தியா, அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. ஆமா, இப்ப எதுக்குடி எனக்கு சேலையெல்லாம் வாங்கியிருக்கிற? இப்போ ஒன்றும் விசேஷம் ஒண்ணும் இல்லையே.
நானே அதான் நிலா புள்ளைக்கு நாளான்னைக்கு பர்த்டேவாமா. சரி, அப்புறம் உங்கள் பேரனும் புது துணி போடணும்னு சொல்லுவான். அங்கே போனால் அந்த புள்ள போட்டிருக்கிறத பார்த்தா, அதனால தான் அவனுக்கு ஒன்று வாங்கினேன்னா, அப்புறம் அவனுக்கு வாங்கினா அப்பத்தாக்கு வாங்கலையான்னு கேட்பான். சரி, அதனால தான் அத்தை உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் தான் சிவன் ராத்திரிக்கெல்லாம் முழிப்பீங்களே, கோயிலுக்கெல்லாம் போகணும்பீங்களே, அன்னைக்கு வேணால் கட்டிக்கோங்க புது புடவைய வேணாம்.
ஓ, அப்படியா? ஆமா, என்ன கலர் வாங்கியிருக்கிற?
சரி வாங்கத்தா, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். காலே வலிக்குது எனக்கே, உட்காந்து பார்க்கலாம் வாங்க.
ஆ, சரி சின்ன புள்ள, சரி வா. உனக்கு ஏதாவது ஜூஸ் ஏதாவது போட்டு தரட்டுமாடி?
சேலை வாங்கிட்டு வந்ததுன்னு சொன்னது ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லுது பாரு கிழவி. அதெல்லாம் அப்புறம் போட்டுக்கல அத்தை. சரி வாங்க அத்தை, உள்ளே வந்து பாருங்க நல்லா இருக்குதா இல்லையான்னு.
ஆ, சரிடி சின்ன புள்ள. அக்கா, காப்பி ஆறி போச்சுக்கா, எடுத்து குடிங்க. ஆ, குடிக்கிற மலரே. நீ என்ன வடை எடுத்து சாப்பிடலையாட்டு இருக்குது, சாப்பிடு. போதுக்கா, ரெண்டு மூணு வடை சாப்பிட்டாச்சுல்ல, அதுவே நீ ஜாஸ்தி. இனி இதுக்கு மேல நீ எப்படி சாப்பிடுறது? நீங்க சாப்பிடுங்க எடுத்து. ஆ, எனக்கு போதும் மலரே, நானும் ரெண்டு சாப்பிட்டாச்சு, எனக்கு அதுவே நெஞ்சில நிக்கிற மாதிரி இருக்குது. அப்ப இந்த பிள்ளைங்களுக்காக தான் செய்யறது, நமக்கு எங்க திங்க முடியுது? இவங்க தான் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தாங்கன்னா அது வேணும் இது வேணும்னு ஏதோ ஒன்று கேட்டுட்டே இருப்பாளுங்க. சரி, நீ என்னத்த போய் நீ சும்மா செய்யறதுன்ட்டு இட்லி மாவுக்கு அரைக்கிறதுக்கு தான் ஊற போட்டிருந்தேன்னா காலையிலேயே. சரி, அதான் கொஞ்சம் உளுந்து அதிகமாகவே ஊற வச்சேன். சரி, அதில் தான் கொஞ்சம் எடுத்து அப்படியே ஆட்டிட்டு அதுலயே நாலு வடை போட்டு கொடுத்துட்டேன். என்னக்கா பண்றது, நம்ம சாப்பிட்றோமா இல்லையா, பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். நானும் பணியாரம் சுடலான்ட்டு தான் மாவெல்லாம் கலக்கி வச்சேன். சரி, அப்புறம் பையனுக்கு மட்டும் ஊற்றி கொடுத்து அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி, அப்புறம் பூ மாதிரியே நான் அவளே ஊற்றிக்கிறாளாமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றாளாமா, சூடாக போட்டு நானே ஊற்றிக்கிறேமா அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டேக்கா. சீதாக்கா, என்ன இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆ, வா நிலா வா. எங்க நிலா, காலையில இருந்து ஆளுங்களே காணோம். எங்க துணி எடுக்கிறதுக்கு போனீங்களாமா மலர் சொன்னா? ஆமாக்கா, துணி எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். ஏன் மலரக்கா நீங்க வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணப்ப வரலன்னு சொல்லிட்டீங்க? பூ மாதிரி தான் ஏதோ ரெண்டு டாப்பு கீப்பு ஏதோ எடுக்கணும்னு சொன்னாலா. சரி, அப்ப நாங்க என்னோட இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வந்தா ஏதாச்சும் குறை பேசுவா. சரி, பிள்ளைங்க லீவுல இருக்கிறப்ப வேணா கூட்டிட்டு போய் வாங்கிக்கலாம்னு நினைச்சிட்டுதான் அப்புறம் வரலன்னு சொல்லிட்டேன். ஓ அப்படியாக்கா, பூ மாதிரிக்கு தான் எடுக்கிறதுக்கு சொன்னீங்களா? சரி, அப்பனா அவ வந்துதாக்கா எடுக்கணும். நீங்க இப்ப பிள்ளைங்கெல்லாம் எங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் எடுக்கிறாங்க, நீங்க எடுத்தாலும் பிடிக்கலான்னு தான் சொல்லுவா. சரி விடுங்க, இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் பிள்ளைங்களுக்கு லீவ் இருக்கிறப்போ. நானும் எனக்கும் ஒன்றும் வாங்கல, பிள்ளைக்கு மட்டும் தான் ஒரு துணி வாங்கிட்டு வந்தக்கா. எங்க நிலா, சின்ன பிள்ளைங்க கூட தான் வந்தா, என்ன நீ வந்திருக்கிற அவளை காணோம்?
ஆமாக்கா, பஸ் விட்டு இறங்குனது சரி முன்னாடி எங்கள் வீடு தான் இருக்குது. அதனால நான் முதல்ல எங்கள் வீட்டுக்கு போயிட்டு துணி பையெல்லாம் வச்சுட்டு சரி அப்படியே உங்க பார்க்கலான்ட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப்புறம் சின்ன பிள்ளை இருடி நானும் பேக் வச்சுட்டு வரேன்ட்டு போனா அப்புறம் ஏதோ உங்க மாமியார் பேசிட்டு இருந்தாங்களாட்டு இருக்குது. சரி அப்புறமேல் வர்றேன்னா சரி அதனால நான் வந்துட்டேன். ஓ அப்படியா? மத்தியானமே அவங்க அத்தை காணோம்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்களாமா. சரி அப்ப ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு வருவோம் அப்புறமா. ஆ அக்கா, என்னக்கா இந்த பூ ரொம்ப வாசமா இருக்குது. ஆமா நிலா, இது இந்த காட்டு மல்லி தான். அது கொஞ்சம் அந்த பக்கம் எல்லாம் பின்னாடி போட்டு விட்டுருந்தானே, அது நல்லா வளர்ந்துருந்தது, நிறைய பூ பூத்திருந்ததா. சரி அப்படியே தான் எல்லாம் புடுங்கி வச்சிருந்தேன். சரி அதை கட்டோன்னு இந்த பிள்ளைங்களை நூல் எடுத்துட்டு வான்னு சொல்லி ரொம்ப நேரமாச்சு. இவளுங்க எடுத்துட்டு வரேன்னு சொன்னவங்களே இன்னும் காணோம். சரி அதனாலதான் இங்கே வச்சிருக்கிறேன். ஆமாக்கா, தோட்டத்துல கூட இவ்வளவு வாசம் அடிக்காதாட்டு இருக்குதுக்கா. அன்னைக்கு மல்லிகைப்பூ பறிக்கிறதுக்கு போனோம்ல, அப்ப கூட இவ்வளவு வாசம் இல்ல. ஆனா இந்த பூ ரொம்ப வாசமா இருக்குதுக்கா. ஆமா நிலா, அந்த மல்லிகைப்பூ விட இந்த மல்லிகைப்பூ நல்லா வாசமா இருக்கும்.
என்னடி நிலா, நீ வீட்டுக்கே போவே இல்லையா?
ஏன் அதால வீட்டுக்கு போயிட்டு பையெல்லாம் வச்சுட்டு காப்பி போட்டு குடிச்சிட்டு தாண்டி வந்தேன். அதான் வரும்போது தான் உன்னை கூப்பிட்டேன், நீ தான் சரி நீ முன்னாடி போ நான் அப்புறமேல் வரேன்னு சொன்னியா. சரி அதனால தான் நான் இங்க வந்துட்டேன் அப்படியே. என்னடி வரும்போது உங்க வீட்டுல ரொம்ப சத்தமா இருந்தது, என்ன உங்க மாமியார் என்ன அவனை திட்டிட்டு இருந்தாங்களா?
ஆமா நிலா, நான் பாட்டுக்கு அப்படியே சொல்லாம வந்துட்டேனா, அதுக்கு தான் சும்மா சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஏடி சின்ன புள்ள, மாமியார் மத்தியானமே என்னை கூப்பிட்டு கேட்டாங்கடி, இங்க ஏதாவது வந்து ஏன்னு. ஏண்டி எங்கேயாச்சும் போன்னு சொல்லிட்டு போக மாட்டியா நீ?
இல்லைக்கா, நான் சொல்லிட்டு போகலான் தான் நினச்சேன். இந்த நிலா வேற பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன், சீக்கிரம் வாடினாலா. நான் வேற அப்புறம் வீடு முழுக்க பார்த்தேன், எங்கள் அத்தையவே காணோம். அப்புறம் சரி நீ சொல்லாட்டி என்ன, பக்கத்தில் ராமாயி பாட்டி கிட்ட தான் எங்கேயாச்சும் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு நான் சரி சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்ட்டு தாக்கா போயிட்டேன்.
அப்புறம் எப்படிடி சமாளிச்ச உங்க அத்தைய?
அவங்களுக்கு நான் சொல்லாமல் போனதை விட வீட்டை பூட்டாமல் நான் பாட்டுக்கு திறந்து வச்சுட்டு போயிட்டேன்னா அதனால தான் அவங்க ரொம்ப கோவிச்சிட்டாங்கடி.
ஏன் சின்ன புள்ள, அப்புறம் எங்கேயாச்சும் போகணும் வீட்டுல உங்க அத்தை இல்லாட்டி அப்புறம் வீடு பூட்டிட்டு போகணும்னு உனக்கு தெரியாதா?
ஏக்கா, எங்கள் அத்தனை வெளியூருக்கா போயிருக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் தானே பேசிகிட்டு இருப்பாங்க, அதுக்கு எதுக்கு பூட்டோன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் எப்படி சமாளிச்ச சின்ன புள்ள?
அதுவாக்கா, வரும்போது எங்கள் அத்தைக்கு ஒரு சேலை வாங்கிட்டு வந்தேன்னா உங்களுக்கு சேலை செலக்ட் பண்ணுறதுக்கு தான் அத்தை நேரமாகி போச்சு அப்படின்னு சொன்னேன். சரி அதுக்கப்புறம் பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருச்சாட்டு இருக்குது. சரி அப்புறம் சமாதானமாயிட்டாங்கக்கா.
பரவாயில்ல சின்ன புள்ள, நீ உங்க அத்தை எப்படி சமாளிக்கணுமா நேக்கா பேசி சமாளிச்சிடறப்போ. சரி விடுங்கக்கா, அவன் ஆயிட்ட, அது எப்போ நடக்கிறது தான் உங்க வீட்டுல.
சரிக்கா, நாளைக்கு சாயங்காலம் பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம், எல்லாரும் வீட்டுக்கு வாங்க சரிங்களா? நைட்டு சாப்பாடெல்லாம் நாளைக்கு யாரும் செய்யாதீங்கக்கா. எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் ஹோட்டல்லே அரேஞ்ச் பண்ணுறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால பிள்ளைங்களை எல்லாரையுமே கூட்டிகிட்டு வாங்கக்கா. மலரக்கா, உங்கள் வீட்டுக்கு போயிட்டு தாக்கா வந்தேன். பூமாரி தான் சோனி வீட்டில் இருக்கிறதா சொன்னா. சரி, அதனால தான் நான் இங்கே வந்து எல்லாத்துக்கும் சொல்லிடலாம்னு நினச்சிட்டு இப்படியே வந்தேன். சரி, நீங்களும் எல்லாரும் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்கக்கா சரியா? ஆ சரி நீலா, அதனால என்ன, எங்க சொன்னாலும் என்ன, அதெல்லாம் நாங்கள் வந்துடுறோம். ஏ சின்ன புள்ள, உங்க மாமியாருக்கு வந்து சொல்லணுமாடி, இல்லை நீ சொல்லி கூட்டிட்டு வந்துடுறியா?
ஏ அதெல்லாம் பரவாயில்லடி, நானே சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன புள்ள. சரி, நான் போறப்ப உங்க அன்னைக்கு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ சரிடி நீலா.
அகிலாவையும் அப்படியே கூட்டிட்டு வாங்கக்கா. உங்க மாமியார்கிட்டயும் சொல்லிடுறீங்களா, இல்லை நான் சொல்றதா? இல்ல நீலா, அவங்க யாரும் ஊர்ல இல்ல, அவங்க வரக்கு ஒரு வாரம் ஆகும். நான் மட்டும் பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன். ஓ அப்படியாக்கா, எங்க போயிருக்கிறாங்க? அது எங்க, அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, வரக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஓ அப்படியாக்கா, சரிக்கா. சரி, அப்ப பிள்ளைங்களை கூட்டிட்டு நீங்க வாங்க. ஆ சரி நீலா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.